இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம் இருக்குது, உங்களுக்கெல்லாம் பிடிக்குமான்னு தெரியல. 2015 ஒரு படம் வந்து, ஒரு ரஷ்யன் படம் வந்துச்சு, ஹெராயிக் ஹீரோஸ் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்தது. அதாவது இந்த பொயனியர்ஸ்ன்னு சொல்லி ஒரு அமைப்பு வச்சுருந்தாங்க. அதில் வளர்ற வந்து ஒரு பசங்க, சின்ன பசங்க, சோவியத் யூனியன் உடையறதுக்கு முன்னாடி அதில் வளர்ந்துருவாங்க, அந்த அமைப்பில் போய் இருந்துருவாங்க. ரைட், இருந்தது. அது சோவியத் யூனியன் உடஞ்சதுக்கப்புறம் அவங்க என்ன ஆகிறாங்க, ஒரு 3 பேர், ஒரு பெண் 2 ஆணோட கதை பிரமாதமாக இருக்கும். நீங்கள் சும்மா பாருங்கள், அவங்க எப்படிலாம் வந்து அல்லல் விடுறாங்க அப்படின்றது தான் கதை. அந்த சோவியத் அவங்களுக்கு வந்து அந்த உள்ளார்ந்து என்ன இருக்கும்னா அது இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. பார்க்குறவங்களுக்கு வேறு மாதிரி கூட ஃபீல் ஆகலாம். அதை பாருங்கள். ஓரளவுக்கு உங்களால் வந்து எப்படி வந்து ஒரு சமுதாயம் இன்னொரு இதுலேருந்து மாறும்போது மக்களும் எப்படி மாறுறாங்கன்றதுக்கு நிறைய இலக்கியங்கள் இருக்குது. இலக்கியம் தான் நமக்கு இந்த மாதிரி ஹார்ட் கோராக படிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, கோட்பாடுகள் இதெல்லாம் விளக்குறது சிரமப்படுற இடங்கள் எல்லாம் வந்து இலக்கியங்கள் பிரமாதமாக விளக்கிட்டு போயிடும். நீங்கள் அதனால் வந்து இந்த இடங்களெல்லாம் இலக்கியம் வச்சு இட்டு நிரப்புங்க, அது வந்து மச் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய இடைவெளியும் இருக்குது. 90ஸ்க்கு அப்புறமா இப்போ ரஷ்யன் ஃபெடரேஷனுடைய லிட்ரேச்சர்.